இந்தியா கள்ளத்தனமாக அமைதியான முறையில் ஆரவாரம் இல்லாமல் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்திருக்கிறது என்கிற செய்திகளை நம்ம வெளியிட்டிருந்தோம். இரண்டு கப்பல்கள் மூலமாக அவர்களுக்கு தேவையான ஆயுதங்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது எவன் செத்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை, எத்தனை பேர் கொல்லப்பட்டாலும் நமக்கு பிரச்சனை இல்லை, நம்முடைய பிசினஸ் நடக்கணும் என்று மட்டுமே எண்ணக்கூடியவர்களிடத்தில் எந்த விதமான நியாயத்தையும் நாம் எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரி இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா யுத்தத்துக்கும் பின்னால யார் இருப்பான்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, பிரித்தானியா உள்ளிட்ட வல்லாதிக்க நாடுகள் இருக்கும், இருந்திருக்கிறது, இனிமேலும் இருக்க போகிறது இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அது ஈராக்கினுடைய அழிவாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் செச்சினியாவினுடைய அழிவாக இருந்தாலும் சரி, ஆப்கானுடைய அழிவாக இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்க நாடுகளில் பல நாடுகளை இன்றைக்கு ஆக்கிரமித்து வைத்துக்கொண்டு பொம்மை ஆட்சிகளை வைத்துக்கொண்டு அங்கிருக்கக்கூடிய தங்கத்தையும் பெட்ரோலையும் உறிஞ்சி எடுக்கக்கூடிய காரியங்களாக இருந்தாலும் சரி, இந்த அத்தனை காரியங்களையும் இவர்கள் தான் செய்கிறார்கள். செய்வது மட்டுமல்லாமல் பல தீவிரவாத குழுக்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த பயங்கரவாத குழுக்களுக்கும் ஆயுத விற்பனை நடக்கும். அதே நேரம் அங்கிருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கும் ஆயுத விற்பனை நடக்கும். மொத்தத்தில் இரண்டு தரப்புக்கும் ஆயுதத்தை விற்க வேண்டிய வேலையை அவர்கள் கன கச்சிதமாக செய்து வருவார்கள், செய்திருக்கிறார்கள், இனியும் செய்ய போகிறார்கள். அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் இஸ்ரேல் மீதும் தேவையான ஆயுதங்களை எல்லாம் கொடுத்து இஸ்ரேலை ஒரு ரவுடி இராணுவமாக மாற்றி வைத்திருக்கிறது அமெரிக்கா. ஏன்னா இஸ்ரேல் மாதிரி ஒரு இராணுவம் தொடர்ந்து அரபு நாடுகளோட சண்டை பிடிச்சு கொண்டிருக்கும் போதுதான் அரபு நாடுகள் இவர்களிடமிருந்து ஆயுதங்களை வாங்குவார்கள், இஸ்ரேலுக்கு அதற்காக வேண்டி ஃப்ரீயாக ஆயுதங்களை கொடுப்பார்கள், அரபு நாடுகளும் எங்களுக்கு பயந்து போய் இருப்பார்கள் என்கிற காரணத்தினால்தான் அமெரிக்கா இந்த அடாவடித்தனமான வேலையை செய்கிறது. அந்த அடிப்படையில் ஏற்கனவே அமெரிக்காவினால் இருநூறு பவுண்டுகள் பாரம் கொண்ட ரெண்டாயிரம் பங்கர் பிளாஸ்டர் பாம்களும், அதே நேரத்தில் ஐநூறு பவுண்டுகள் பாரம் கொண்ட ஆயிரத்தி ஐநூறு குண்டுகளும் வழங்கப்படுவதற்கு இருந்த செய்திகள் வெளியாகி இருந்தது. அமெரிக்காவிலே கப்பல் மீது ஏற்றப்பட்ட அந்த குண்டுகளுடைய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. ஆனால் இந்த கப்பலை அவர்கள் இஸ்ரேலுக்கு அனுப்ப முடியாமல் போயிருக்கிறது, அது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனாலும் தொடர்ந்து நாங்கள் வேறு விதமான ஆயுதங்களை வழங்குவோம். குறிப்பாக லெபனானோடு, லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களோடு இஸ்ரேலுக்கு ஒரு நேரடி சண்டை நடைபெற்றால் அதிலும் நாங்கள் ஆயுதம் வழங்க தயாராக இருக்கிறோம் என்கிற செய்தியை இன்றைக்கு அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை பகிரங்கமாகவே அறிவித்திருப்பதை நாம் காண முடிகிறது. குறிப்பாக இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை வழங்குறதுல எங்களுடைய பேச்சுவார்த்தைகளை கணிசமான முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு கேலன் சொல்லி இருக்கிறது மட்டுமல்லாமல் இதுவரைக்கும் இருந்த தடைகளையும் இடையூறுகளையும் நாங்கள் அகற்றி இருக்கிறோம் என்கிற செய்தியையும் அவர் சொல்லி இருப்பதோடு, அக்டோபர் மாதம் ஹமாஸை அழிக்கிறோம் என்கிற பெயரில் காசாவையும் பாலஸ்தீன மக்களையும் மொத்தமாக அழித்தொழித்த இந்த பயங்கரவாத யுத்தத்தின் காரணமாக இஸ்ரேலுக்கு அவர்கள் இதுவரைக்கும் six point five billion U S டாலர்கள் பெறுமதியான ஆயுதங்களை வழங்கி இருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. Six point five billion U S டாலர்னா அது எவ்வளவு பெரிய தொகை என்பதை நினைத்து பாருங்கள். சாதாரணமாக கற்பனைக்கு எட்டாத ஒரு தொகை, அந்த அளவு பெறுமதியான ஆயுதங்களை அவர்கள் இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கிறார்கள். மொத்தத்தில் ஒரு அப்பாவி சமூகம் அநியாயமாக அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அப்பாவி சமூகத்தை அநியாயமாக அழிப்பதற்கு ஆயுதங்களை அள்ளி வழங்கி கொண்டிருக்கிறது மேற்கு நாடுகள். அதிலும் குறிப்பாக அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மன் என்று அத்தனை நாடுகளும் உதவியாக இருக்கிற அதே நிலையில் தற்போது இந்தியாவும் அதோடு சேர்ந்திருக்கிறது என்பதுதான் இங்கு கவனிக்க வேண்டிய முக்கியமான விவகாரமாகவும் இருக்கிறது.